அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. நாலு வயது குழந்தைக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் நான் இதை வாங்கி கொடுத்தேன், அதனால் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது குழந்தைகள்கிட்ட தவறு இருக்கா, பெற்றோர்களிடத்தில் தவறு இருக்கா? சிந்திச்சு பாருங்க. அந்த குழந்தை இப்போ தான் பிறந்து நான்கு வயது ஆயிருக்கு. அது இப்போ தான் உலகத்தை பார்க்குது. குழந்தைக்கு ஒன்று எப்படி தெரிஞ்சுக்குதுன்னா, ஒன்று தொடு உணர்வு மூலியமாக தெரிஞ்சுக்குது, ரெண்டாவது பார்க்குறத வைத்து புரிஞ்சுக்குது தெரிஞ்சுக்குது, இன்னொன்று பேசுகிறத வைத்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தைக்கு வந்து இப்போ தான் உலகத்தை முதல் முறையாக பார்க்குறாங்க. அம்மா, அப்பா, உறவினர்கள், உடன் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சொந்த பந்தம், சமூகம் யாருன்னே தெரியாது, என்னன்னே தெரியாது. ஒவ்வொன்றுமே அந்த குழந்தைக்கு ஒவ்வொன்றும் பார்க்குறது ஒவ்வொன்றும் புதுசு தான். அப்படி இப்படி இருக்கிற சூழலில் அந்த குழந்தைக்கு இதுதான் பிடிக்கும், இது மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னு பெற்றோர்கள் சொல்கிறாங்க. அதாவது உணவு பழக்கமாகட்டும், ட்ரெஸ்ஸு பழக்கத்துலையாகட்டும். எக்ஸாம்பிளுக்கு உணவுனா இட்லியே குழந்தைக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படியும் அந்த குழந்தைக்கு பிடிக்கலன்னு இவங்க டிசைட் பண்ணாங்க. அப்போது பெற்றோர்கள் தன்னுடைய சோம்பேறித்தனத்தை அங்கே காமிக்கிறாங்களா, இல்லை பெற்றோர்களுக்கு பிடிக்கல, பெற்றோரோட அம்மாவுக்கு பிடிக்கல அப்படிங்கிறக்காக, இல்லை அந்த குழந்தை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டும் சாப்பிட்ணுன்னு சொல்லி இது பிடிக்காது இது பிடிக்காதுன்னு சொல்லி வளர்த்துறாங்க. அப்போ குழந்தை பிடிக்கலன்னு சொல்லும், அது ஏன்னா இன்றைக்கி தான் பார்க்குது. ஏன்னா இப்போ அந்த சொ தொடு உணர்வும் கேட்கும் செயல்பாட்டையும் பொறுத்து பார்க்கறதையும் வைத்து அந்த குழந்தை டிசைட் பண்ணிக்குது. அந்த குழந்தை பிடிக்காதுங்கிற வார்த்தை எங்கிருந்து எடுத்தது? பெற்றோர்கள் இடத்துல இல்லது அவர்களுடைய பெற்றோர்கள் வீட்டில் வளர்த்துறவங்க கிட்ட, இவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கக்கூடியது தான் அந்த குழந்தை செயல்படுத்துது. அதே மாதிரி தான் ட்ரெஸ்ஸு விஷயத்துலையும், ஐயோ என் குழந்தைக்கு பெண் குழந்தையாக இருந்தால் இந்த கவுன் போடாது, அந்த கவுன் போடாது, பேண்ட் சட்டை போடாது, பனியன் போடாது, டிஷர்ட் போடாது. அதே ஆண் பசங்களாக இருந்தாங்கன்னா லூஸாக இருந்தால் தான் போடுவாங்க, டைட்டாக இருந்தால் தான் போடுவாங்க, இப்படின்னு பல காரணங்களை குழந்தைங்க மேலே திணிக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தை வந்து பார்க்கறதையும் பேசுகிறதையும் சொல்கிறதையும் வைத்து தான் டிசைட் பண்ணிக்குது. அப்போ பெற்றோர்கள் வந்து இது பிடிக்காது குழந்தைக்கு, இது பிடிக்காதுன்னு சொல்கிறதோட விளைவு குழந்தைக்கு பிடிக்காமல் செய்ய வச்சதே பெற்றோர்கள் தான். இன்றைக்கி நாங்கள் நிறைய பெற்றோர்களை பார்க்குறோம், ஒரு பாத்ரூம் போயிட்டாலோ குளிக்க வச்சுட்டு வந்தாலோ அப்படியே விட்டுறாங்க. ரொம்ப நேரம் கழித்து இன்னர் போடணும், ஜட்டி போடணும், அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு அந்த மூணு வயசு குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. அந்த குழந்தை என்ன குடுகுடுன்னு ஓடி போய் இவங்களோட ஏஜ் மெச்சூரேஷன் ஒரு இருபத்து முப்பது இருக்கலாம்.
பெற்றோர்களோட ஏஜ் மெச்சுரேஷன் இவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தை போய் ஜட்டி எடுத்துகிட்டு வா, பவுட்ரு எடுத்துகிட்டு வானா அந்த குழந்தை ஆர்வத்தில் ஒரு விளையாட்டுக்கு செய்யும். தொடர்ந்து அது செய்யுமா? செய்யாது. அடுத்தது இன்னொன்று புதுசாக பார்க்குறப்ப இன்னொன்றுக்குள்ளே போயிடும். அந்த குழந்தை குளிச்சுட்டு வந்தோ இல்லை பாத்ரூம் போயிட்டு வந்து கழுவிட்டாலோ அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அப்படியே சுற்றிட்டு இருக்குது. அப்போ பழக்கப்படுத்தியது யார்? பெற்றோர்கள். உடனே சொல்கிறது என்ன? என் குழந்தைக்கு துண்டு பிடிக்காது, இந்த துண்டில் தொடச்சா பிடிக்காது, என் குழந்தை துடைக்கிறக்கே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பெற்றோர்கள் குழந்தைக்கு பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லி, பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லி இந்த இரு முனைகளையும் செயல்படுறாங்க. அந்த குழந்தையை கெடுப்பது பெற்றோர்கள் தான். அந்த குழந்தை இன்றைக்கி தான் உலகத்தை பார்க்குது, இன்றைக்கி தான் புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்குது. டெய்லி ஒன்று ஒன்று அந்த குழந்தை பார்க்குறது எல்லாமே புதுசு தான். அப்போ பெற்றோர்கள் தான் பழக்கிறாங்க. குழந்தைக்கு பிடிக்காதுன்னு சொல்லி பிடிக்கும்னு சொல்லி தன்னோட தேவையும் தன்னோட சந்தோஷத்தையும் தனக்கு எது தேவை தன் அறிவின் பதிவில், அதாவது பெற்றோர்கள் அறிவின் பதிவில் எது இருக்குதோ அதுதான் அந்த குழந்தைகளுக்கு திணிக்கப்பட்டு வளர்த்துறாங்க. இதோட விளைவு அந்த குழந்தை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ், அதாவது அந்த குழந்தை ஒரு தேர்டு ஸ்டாண்டர்டு போனால் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன் எல்கேஜிலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்றைக்கி பெரும்பாலும் டீச்சர்ஸு ரொம்பவும் வேதனைப்படுறது, இந்த குழந்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி. பெற்றோர்கள் ஸ்கூலுக்கு போனால் மிஸ்ஸு பார்த்துக்குவாங்க, ஸ்கூலுக்கு போனால் மிஸ்ஸு சாப்பிட வச்சுக்குவாங்க, ஸ்கூலுக்கு போனால் உட்காந்து பழக்கிடுவாங்கன்னு. டீச்சர்ஸ்க்கு வந்து கரிக்குலம், அதாவது சிலபஸை சொல்லி கொடுக்கறதும் மொழி அறிவை கற்றுக் கொடுக்கறதுமே வேலையே தவிர உங்கள் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டி சீராட்டி பால் ஊற்றுவது அவர்கள் வேலை அல்ல. உங்கள் குழந்தையை நீங்கள் வளர்ப்பதற்கும் நீங்கள் பழக்குவதற்குமே இவ்வளோ சங்கடப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க. அப்போ யாரோ ஒருத்தர் செய்யணுங்கிறது வந்து ஒரு நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்துக்காக வேணாம் செய்யலாம். அப்போ குழந்தைகளை வளர்க்க வேண்டுமா, வளர்க்க வே பழக்க வேண்டுமா? சிந்தியுங்கள், செயல்படுங்கள். உங்களுடைய அறிவை குழந்தைகளின் மீது திணிக்கும் பொழுது அந்த குழந்தையும் இந்த ஜென்ரேஷனில் இப்போ தேவையான இல்லாத அறிவு பதிவுகள் அந்த குழந்தைகளில் போகிறப்ப அந்த குழந்தை இதில் ஃபிக்ஸ் ஆயிரும். அந்த நடத்தின் அறிவின் பதிவில் தான் இயங்கும். அது உங்களுக்கே பிரச்சனையாக மாறப்போ தான் ஐயோ நான் நல்லது தான் செஞ்சேன், என் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நீங்களும் புலம்புவீங்க. இதோட எங்கேருந்து பிரச்சனை ஆரம்பித்தது, எப்படி பிரச்சனையாச்சுன்னு உங்களுக்கும் தெரியாது. சொன்னாலும் புரிந்து கொள்ளும் தன்மையிலும் இல்லை. வாதம் விதண்டாவாதம் தான் நடக்கும். இதை பெற்றோர்களிடத்தில் யாரெல்லாம் நீ ஏன் இப்படி குழந்தைகிட்ட சொல்கிறேன்னு கேட்டால் அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க அந்த பேரண்ட்டு, இல்லையா அந்த உறவை துண்டிச்சிடுறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ குழந்தைகளை பழக்க வேண்டுமா, வளர்க்க வேண்டுமா? சிந்தியுங்கள் பெற்றோர்களே. உங்களுடைய ஆசை, அன்பு, உங்களுடைய தேவை, அதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும், லஞ்ச் ஆகட்டும், டின்னர் ஆகட்டும், ட்ரெஸ் ஆகட்டும், வெளியில் போகிறதாகட்டும், இத்தனையும் உங்களுடைய ஆசைகளை தான் அந்த மூன்று வயது நாலு வயது குழந்தைக்கு திணிக்கிறீர்கள். இதனுடைய விளைவு அந்த குழந்தை பாதிப்படைகிறது. அந்த குழந்தை குறும்பு பண்ணுது, ஒன்றுமே சொன்னால் கேட்க மாட்டேங்குது, அப்பா மாதிரி பாட்டி மாதிரி தாத்தா மாதிரி இப்படின்னு சொல்லி நீங்களே ஒன்று பதிய வச்சுக்கிறீங்க.
உங்களுடைய குறைகளையும் தவறுகளையும் சரி செய்யாமல் குழந்தைகளையும் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட குழந்தைகளாக மாற்றி விடுகிறீர்கள் என்பதுதான் உண்மையாக உளவியல் ரீதியாக நாங்கள் கண்டறிந்தது. இது போன்ற குழந்தைகளை சீரமைக்கவும் மறுசீரமைக்கவும் இந்த டிஎன்ஏ அறிவு பதிவை புதுப்பிக்கவும் தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் குழந்தைகளை வளர்க்க வே எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி பழக்க வேண்டும் என்பதற்காக true Parenting Forum என்ற பெற்றோர்களுக்கும் இந்த குழந்தைகளை முறைப்படுத்துவதற்காக மிஸ்டர் சைல்டு என்கின்ற ப்ரோக்ராம் மூலியமாகவும் MSK mindset knowledge தியரியில் பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை புதிய டிஎன்ஏ அறிவு பதிவுக்கு புதுப்பிக்கவும் வளர்ச்சியை நோக்கி எடுத்து செல்லவும் MSK mindset knowledge தெரப்பியில் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.